இதில் வந்து உங்களுக்கு குறிப்பிட்ட முறையில் ஏதாவது ஒரு தனித்த தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கணுனாலோ அதை பற்றி நீங்கள் விரும்பினாலோ கீழே கமெண்ட்ஸில் நீங்கள் அதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். எந்த தொழிலுங்கிறத வந்து கொடுங்க. அந்த தொழிலை நாங்கள் வந்து முன்னுரிமை எடுத்து அதற்கு வந்து அதற்குரிய இன்ஃபர்மேஷன்ஸை வந்து நாங்கள் உங்களுக்கு தரோம். ஸோ அது மூலமாக எல்லாருக்கும் உதவிடுறதுக்கு வந்து நாங்கள் தயாராக இருக்கோம். உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து நீங்கள் கீழே ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.